ஹலோ, ஓம், எப்ப இப்ப எடுத்துனியோ? அது ஏன் பேசுவான், இன்றைக்கு காலமா விடிஞ்சதும் காணும். இங்க லண்டன்ல இருந்து, சுவிஸ்ல இருந்து, பிரான்ஸ்ல இருந்து எல்லாரும் எனக்கு தான் போன். என்ன உண்ட உங்களுடைய ஆக்கள் எல்லாரும் இப்படி சொதப்பினம் என்ன? அப்படி ஒரு கட்சியில இருந்து கொண்டு ஒரு கையெழுத்து வைக்க கூட தெரியாத ஆக்களையும் வச்சு கொண்டு இவ கட்சி நடத்துறீனாமண்டு. ஐயோ, அதுக்கா நீ கோல் பண்ணி? ஆ, எனக்கு தெரியுமே அப்பா. நான் நினைச்சேன் நம்மட இனமும் நல்லா வரட்டும், சரி நம்ம இருக்கிற சுத்தி இருக்கிற சனம் நல்லா வந்தா தானே எங்களுக்கும் பெருமையை நினைச்சு கொண்டல்லோ உதவிகளை செய்யும் கொண்டு எல்லாருக்கும் சொன்னது. பண உதவி தானே எங்களால செய்யலும். இங்கே இருந்தோன்னு நாங்கள் வேற என்ன உதவியை செய்யறது? பண உதவியை செய்யும் கொண்டு எல்லாருக்கும் சொன்னதுதான். ஓ, என்ன நம்பித்தான் எல்லாரும் காசுகளை கொடுத்துட்டு இப்ப எல்லாரும் எனக்கு தானே போன் பண்ணி கொண்டிருக்கணும். ஆ, இப்ப என்ன அங்க நாங்கள் காசுகளை அனுப்பினா அவன் கட்சிகள் வந்தா நம்மட சனம் நல்லா இருக்கும். அதை சுத்தி எங்கட இன சனங்களும் அங்கே ரோட்டு கண்ட்ராக்ட், டீச்சர் வேலை செய்யறவை கொஞ்சம் சுவாரிசு, அப்படி எங்கட சனங்களும் கொஞ்சம் நல்லா வருமென்று தான் காசுகளை கொடுக்க சொல்லி சொன்னது. அது இப்படி வருமென்று யாருக்கு தெரியும்? இல்ல. ஓ, நான் உனக்கு சொன்னதான் அங்க என் உண்ட விட்ட சகோதரி எடுத்தது. அதுவும் இதுகளை நம்பியாம் அங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்லியாம். அது விடிய விடிய போன் வந்து தானே கேச்சு நடக்குதாம். என்ன உங்களுடைய ஆக்கள் இப்படி சொதப்பின்னாம், என்ன இப்படி கதைக்கணும்? நான் போன் எடுத்தேன் நானப்பா. அங்க ஸ்ரீலங்காவுக்கு எடுக்க எடுக்க லைனே போகுது இல்ல, எடுக்க இல்லை. இங்க என்ன ஏசி என்ன பிரியோசனம்? சரி இது உன்னோட கதைச்சா கதைச்சு கொண்டே இருக்கலாம். நான் எதுக்கும் இப்ப ஸ்ரீலங்கா பிடிச்சிருந்தல்லோ, இப்ப இப்ப ஆளுக்கு போன் பண்ணி என்ன ஏதுன்னு எடுத்து கேட்கிறேன். ஓ, நீ போனை வை, நான் எடுத்து கதைச்சிட்டு நான் உனக்கு எடுக்கிறேன். ஓகே ஓகே, கட்டாயம் எடுப்பேன் எடுப்பேன். ஓகே வா. இப்ப காலம பிடிஞ்சிருக்கும். இப்பயே இந்த நேரம் பிடிச்சாதான் பிடிக்கலாம். ஒரு கோல் பண்ணுவோம், என்ன விளையாடணுமே. ஹலோ ஹலோ, ஓ அக்கா தான் கதைக்கிறேன். என்ன அடிக்க அடிக்க போனேன் தூக்கு?
நான் தெரியும் இந்த வேலை திட்டங்கள் தானே இப்போ சரியான பிஸி வேலைகள் நாங்கள் தெரியும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு கொஞ்சம் சிக்கலமாக போயிட்டுது, பிரச்சனை இல்லை. சொல்லுங்க வேற என்ன?
என்ன வேலை திட்டத்தை பத்தி கதைக்கிறீங்க? இங்க போனை தூக்கினா உங்களை பற்றி தான் கதை, நியூஸை தூக்கினா உங்களை பற்றி தான். உங்களை நாங்கள் என்ன சொன்னாங்க, கதையுங்கோ அதை அளவா கதையுங்கோ, எங்கெங்க கதையுங்கோன்னு சொன்னா கதைக்க வேண்டிய இடத்துல கதைக்காம.
இல்லை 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 நீங்கள் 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 ஒன்றுக்கும் யோசிக்காங்கோ.
விட்டுட்டு
நாங்கள் தெரியும் தானே இவங்க இப்போ எங்கட கட்சியில் விழுத்துறதுக்கான ஏற்பாடுகள் இங்கே கணக்க நடக்குது. இதுகளையெல்லாம் நீங்கள் நம்பாதீங்கோ. நான் நீங்கள் நீங்கள் எங்களுக்கு அனுப்பினதுக்கும் நீங்கள் செய்த எங்களுக்கு செய்த நன்றிக்கும் நாங்கள் உங்களை எந்த வாழ்க்கை பூரா நாங்கள் உங்களை மறக்க மாட்டோம் உள்ள.
உங்களோட கட்சிய மற்றவர் விழுத்த தேவையில்லை, நீங்களே உங்களோட வாயால விழுத்தீங்க போல இருக்குது.
சரியோ? இல்லை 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 நாங்கள் சில கதைக்க வேண்டிய இடங்கள்ல கதைச்சோம். இப்போ இன்னும் ஒரு சிக்கல் ஒன்று நடந்து போச்சுது. அதால ஒரு கொஞ்சம் இடம் தானே போயிருக்கு எங்கள்கிட்ட இருந்து.
உங்களுக்கு என்ன சொன்னது?
ஓ
ஒவ்வொரு இடமா போய் அங்கே இருந்து ஒவ்வொரு ஆளை தெரிவு செய்ய சொல்லி சொன்னது. நீங்கள் என்ன செய்தீங்க? அதெல்லாம் சரி, பெரிய படிப்புகளை பற்றி கதைச்சு கொண்டிருந்தீங்க. உங்களுக்கு கையெழுத்து கூட அங்க வைக்கிறேன்னு உங்களுக்கும் தெரியல, உங்களோட கட்சிக்காரருக்கும் தெரியலையே.
இல்லை இல்லை இப்போ என்ன என்னண்டா நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளணும். என்னண்டா இங்கே சரியான தட்டுப்பாடு.
என்ன தட்டுப்பாடு?
இல்லை இல்லை கட்சிகள் கூட தானே. அப்போ தட்டுப்பாடு ஆட்கள் எடுக்கிற தட்டுப்பாடு. நாங்கள் அங்கே இருந்து சொத்தேல் நெத்தேல் என்று சொல்லி ஒரு ஒரு இதாக போய் ஆட்களை எடுத்தோம். எடுத்தங்களும் நாங்கள் சும்மா எடுக்க இல்லாதானே, கண்ட பாட்டுக்கு அப்படி இப்படி எடுக்க இல்லாதானே.
என்னத்தை நீங்க எடுக்கிறது? அங்க ஒரு நல்ல பிள்ளை ஒன்று இருந்து அந்த பிள்ளைக்கு ஆதரவா உங்களோட கட்சியில ஒரு பிள்ளை இருந்தது.
இல்லை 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 அதெல்லாம் ஓகே நடக்குது.
அந்த பிள்ளை போயிட்டு தானே உங்க கட்சியை விட்டு.
ஐயோ இவங்க பத்தும் பதினெட்டும் கேட்பாங்க, அது இல்லை பிரச்சனை. நாங்கள் புள்ள எங்களுடன் இருக்குது. சில தற்காலிகமாக நாங்கள் அதை மவனிச்சிருக்கிறோம், அது வேற பிரச்சனை. அதில் ஒரு சிக்கலும் இங்க வாங்கோ.
இங்க பாருங்க, அந்த பிள்ளைக்கு நல்ல ஆதரவு இருந்தது.
ஓ யார் யார் ஆதரவு வந்து என்ன என்ன நான் இல்லாமல் அவாக்கு ஆதரவு வருமோ?
சரியோ?
நீங்கள் ஒன்று கொஞ்சம் யோசிக்காதீங்கோ. நான் எந்த ஐடியாவால் இப்போ நான் இப்போ நான் என்னென்றால் இப்போ கிராமம் கிராமம் ஆக்களை எடுத்து அவங்க கொஞ்சம் படிப்புகள் கொஞ்சம் அப்படி இப்படித்தான் என்ன மாதிரி படிக்க மாட்டாங்க, என்ற என்ற தகுதி இல்லை என்றாலும் நான் படிப்பு நான் இப்போ என்னன்னு சொன்னால் எல்லாரையும் எடுத்து ஒரு சிக்கல் ஒன்று நடந்து போச்சு. அப்போ நான் எடுத்து ஆக்களுக்கு கொஞ்சம் பேருக்கு கையெழுத்து வைக்க தெரியாது.
இங்க பாருங்க,
அப்போ அவையில வைக்க விட்டா அப்புறம் கை நாட்டு எடுத்து வச்சு போட்டு அப்புறம் நாங்கள் தேர்தல் இறக்குறது அழகு இல்லை. மற்ற கட்சிக்காரர் இது கண்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் போடுறோங்க கொஞ்சம் போடுறோங்க, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கோ, இங்க கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்கோ கொஞ்சம் பொறுங்கோ தங்கச்சி.
இங்க பாருங்க, நீங்க கதையில தான் கூட இருக்குது, கதையில தான் கூட இருக்குது போல இருக்குது.
ஐயோ இல்ல இல்ல கதை இல்ல
பாருங்க, நீங்கள் இப்ப கதைச்சு கதைச்சு வீணா போற மாதிரி இருக்கு. இப்படித்தான் நீங்க கதைக்க தெரியாம அங்க போய் கொழும்புலயும் ஏதோ கதைச்சீங்க.
இல்ல இல்ல ஐயோ இதை கேட்கறத கேளுங்க. இப்போ நான் என்ன சொன்னான் என்றால் இப்போ அவங்களுக்கு ஒரு இது வைக்க தெரியாட்டி பேருந்து நான் அவங்களுக்கு வகுப்படுக்கலாம்னு இருந்தேன். நான் இப்போ நான் என்ன செய்ய ஒரு புழைய விட்டுட்டேன். நான் கொஞ்சம் பேர்ட்ட கையெழுத்த வச்சு விட்டுட்டேன். அது கொஞ்சம் சிக்கி போச்சு.
இங்க பாருங்க, உங்களை நம்பி இங்க நாங்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு எங்களால பண உதவி மட்டும்தான் செய்யணும்.
அது என்னில புடதான், அது இல்லைன்னு
சரி, நீங்கள் உங்களோட ஒரு நல்ல ஒரு ஆட்சிக்கு வந்தா உங்கள் எங்கட சனமும் நல்லா வந்து சரி எங்கட உறவுகளுக்கும் ஏதாவது வேலை வெட்டியலை போடுவீர்கள், இந்த ரோட்டுக்கு ரேக்களை போடுவீர்கள், எங்கட இனத்துக்கும் கொஞ்சம் அங்கே நல்லது நடக்குமென்று பார்த்தா எங்களுக்கு உங்களை நம்பி நான் இங்க வெளிநாட்டுல இருக்கிற எல்லாருக்கும் காசு போடுங்கோ காசு போடுங்கோ, அவர் ஆட்சிக்கு வருவார், காசு உதவி செய்யுங்கோ காசு உதவிங்கோ செய்து இன்றைக்கு காலமையிலிருந்து இது வரைக்கும் என்ற போன் அலறிக்கொண்டே இருக்குது.
ஆ
எந்த செய்திகளோ எது செய்திகளோ கட்சிக்கு வந்ததை மறந்துறாங்க. கட்சிக்கு ஏன் வந்ததுன்றதை ஞாபகத்துல வச்சுக்கொண்டு செயல்படணும். நான் போன வைக்கிறேன், இங்க உங்க லைன் வந்து கொண்டே இருக்குது.
இல்லை இல்லை இங்கே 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 வாங்க சொல்கிறேன். நீங்கள் இல்லை, நான் சொல்றத கேளுங்க தங்கச்சி, நான் சொல்றத போருங்க, நான் சொல்றத கேளுங்க.
உங்களோட என்னத்தை இனி கதைக்கிறது? இங்க பாருங்க, நீங்க கதைக்கிறதெல்லாம்
உங்க நீங்க போட்ட முதல் இருக்கல்லோ, நீங்க போட்ட முதலுக்கு ஒரு விதமான நட்டமும் இல்லை. நீங்கள் என்ன நம்புங்கோ, நான் உங்களுக்கு நான் இந்த புலம்பெயர் உங்களோட உங்க உங்களோட உங்களோட தமிழாக்களுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன்.
உங்களை நம்பித்தானே நாங்கள் இவ்வளவு காசுகளை வெளிநாடுகள்ல இருந்து போட செய்த நாங்கள்.
நீங்க எனக்கு எவ்வளவோ செய்திருக்கிறீங்க, நீங்க எவ்வளவோ செய்திருக்கிறீங்க. இங்க நான் என்னண்டா இந்த கேஷுக்கு நீங்கள் அனுப்பின நாற்பதாயிரமோ ஐம்பதாயிரம் காசு வந்து நான் கிராமம் கிராமமாக காரில் போய் அவைகிட்ட கையெழுத்த வேண்டியிருக்கலாம். ஏனண்டா உங்களோட காசு தானே, ஒரு அஞ்சியம் கூடி செலவழிக்க கூடாக்காண்டி நான் எல்லாற்ற கையெழுத்தையும் நான் வச்சு விட்டேன்.
இங்க பாருங்க,
இப்படி செய்வாங்க இந்த இவங்கள் பால்படுவார், இப்படி ஒரு இதை செய்து இப்படி செய்வாங்கன்னு தெரியும். இது திட்டமிட்ட சதி என்றும் நான் நினைக்கிறேன்.
இது திட்டமிட்ட சதியோ இல்லையோ தெரியல, நீங்கள் உங்களோட கதைகளை பார்த்துட்டாங்க.
என்ன மட்டும் இல்லை, என்ன மட்டும் இல்லை, எனக்கு ஒரு சிரிப்பு என்னண்டா, என்ன மட்டும் இல்லை, மற்ற கட்சிக்காரரையும் கொஞ்சம் பேரை நிப்பாட்டி போட்டாங்க.
ஆஹ் அது இப்ப நாங்கள் மெட்ட கட்சிக்காரருக்கு காசு அனுப்பல, உங்களை நம்பி நீங்கள் கதைச்சதுகளை நம்பித்தான் செய்த நாங்கள்.
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றேன், எனக்கு அதுல ஒரு சந்தோஷம் உண்டு. இப்ப அவையில நிப்பாட்டி போட்டாங்க.
என்ன இது லைன் ஒரே வந்து கொண்டிருக்குது.
இல்ல இங்க
முதல் நீங்க கட்சிக்கு வந்த வேலையை பாருங்க, கட்சிக்கு என்ன சொல்லி வந்தீங்களோ அதை செயல்படுங்க.
சரி சரி, நான் மற்ற கூட்டோட சேர்ந்தாலும் எங்கட ஆக்களை வச்சு மற்ற கூட்டோட நான் சேர்றதுக்கான அலுவலிப்பை காட்சி கொண்டிருக்கிறேன்.
என்னமோ தெரியல, சிக்னல் கிடைக்குது இல்ல போல இருக்கு, சத்தமும் வருது இல்ல.
இப்ப அவங்க என்ன எடுக்கிறேன்னு இருக்கிறாங்க. இப்ப என்ன பார்லிமெண்ட்லும் கேட்காங்க.
ஓ நான் வைக்கிறேன், பாய்.
இப்ப நான் அந்த கட்சியோட சேர போறேன், சேர்ந்து உங்களோட அலுவலை நான் முடிப்பேன் புள்ள. நீங்க ஒன்றுக்கும் யோசிக்காங்க தொடர்ந்து. அதோட இந்த பிள்ளைகளுக்கு டீசன் காசும் கட்ட வேணும். அந்த காசும் கொஞ்சம் போட்டுட்டு அந்த அந்த இந்த மாசம் வர இல்லை அந்த காசு, அதே மாதிரிக்கா போட்டு விடுங்கோ. நான் தொடர்ச்சியாக எங்கிட்ட வேலை திட்டம் நடக்கும், ஒன்றுக்கும் யோசிக்காதீங்கோ. நான் உங்களுக்கு ஒரு சுரோகம் செய்ய மாட்டேன். வேற என்ன அடிங்கோ, நான் அடிச்சு போ. வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.